ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களினுடைய இல்லத்திற்கு நேற்று சென்றிருந்தேன். எதற்காகவென்றால் அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். என் பிள்ளையே, அப்பன் எதற்காக இவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிறேன் என்று தெரியுமா? இது இந்த கருப்பண்ணசாமி கொடுக்கப் போகின்ற கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு திருந்தி விட்டார்கள் என்றால் இனிமேல் அவர்களை தண்டிக்க வேண்டும் என்ற அவசியம் இருக்காது அல்லவா? என் பிள்ளையே, அவர்களை தண்டிப்பதன் மூலமாக அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் பாதிக்கப்படக்கூடாது அல்லவா? இந்த karuppan நானாக அவர்களுக்கு தண்டனைகளை கொடுத்தாலும், தண்டனைகள் வேண்டாம் என்று மன்னித்து விட்டாலும் அவர்கள் செய்த பாவங்களுக்கான பலனை நிச்சயமாக அனுபவிப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படிப்பட்ட நேரத்தில்தான் நான் அவர்களின் இல்லத்திற்கு சென்றிருந்த பொழுது அவர்கள் உனக்கு இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று பேசிக்கொண்டிருந்தார்கள். எதை செய்ய வேண்டும் என்று பேசிக்கொண்டிருந்தார்கள் என்பதை உன்னிடத்தில் இப்போது சொல்லிவிடப் போகிறேன். இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற முக்கியத்துவத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். காண இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் வராமல் இந்த அப்பன் தடுத்து நிறுத்தி உனக்கான சந்தோஷத்தை மட்டுமே உன் கைகளில் ஒப்படைக்க ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது அல்லவா? உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ளாமல் சென்றுவிடக்கூடாது அல்லவா? என் பிள்ளையே, இந்த விஷயம் உனக்கு நல்ல விஷயமா கெட்ட விஷயமா என்று உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் அப்பன் உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லதற்குத்தான் என்று நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, நீ எதையுமே தெரிந்து கொள்ளாமல் இருப்பதால்தான் உன்னை எளிதாக இவர்கள் ஏமாற்றி விடுகிறார்கள். சீக்கிரமாகவும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விடுகிறார்கள். இனிமேலும் இது தொடருமானால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே என்றுமே உனக்கு துன்பங்களை மட்டும்தான் கொடுத்து கொண்டிருக்கும். அதன் பிறகு உனக்கான சந்தோஷங்கள் என்பது காணாமலே போய்விடும். இது இனிமேலும் நடக்கக்கூடாது அல்லவா? உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் மீண்டும் உன்னை காயப்படுத்திவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு செய்தியை சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்ல வந்திருக்கின்ற செய்திகளை எல்லாம் நீ கவனமாக கேட்பாயானால் உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்வாய்.
இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாம் இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிகளால் உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். துரோகத்தை ஒருபொழுதும் நாம் விட்டு வைக்கக்கூடாது. அதை அப்படியே முடித்துவிட வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள். பொதுவாக எல்லோருக்கும் முதலாவதாக ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும், இரண்டாவதும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும், மூன்றாவது இந்த கருப்பனிடத்தில் நிச்சயமாக வாய்ப்புகள் அல்ல தண்டனைகள் தான் கிடைக்கும் என்பதை தவறு செய்தவர்கள் உணரப் போகின்றார்கள். உன் அப்பன் அவர்களுக்கு இரண்டாவதாக ஒரு வாய்ப்பினை கொடுக்கத்தான் அவர்களுடைய இல்லத்திற்கு நான் அங்கு சென்றிருந்தேன். ஆனால் அங்கு அவர்கள் நடந்து கொண்ட விதம், அவர்கள் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும் என்று பேசிக்கொண்டிருந்த விஷயங்கள், உனக்கு அவர்கள் எதை நடத்த வேண்டும் என்று சொன்ன விஷயங்கள், இவை எல்லாமே இந்த கருப்பண்ண சாமிக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து விட்டது. சட்டென்று இந்த karuppan உடனடியாக இதனை உன்னிடத்தில் சொல்லிவிட்டு நீ என்ன செய்ய வேண்டும் என்கின்ற விஷயத்தையும் தெரிவித்து விடுகிறேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு கஷ்டம் என்று அதற்குள்ளேயே உன் வாழ்க்கை சிக்கி தவித்து கொண்டுதான் இருக்கிறது. இதிலிருந்து நமக்கு எப்பொழுதுமே சரியான முடிவுகள் எல்லாம் கிடைத்து விடுவது இல்லை. இதிலிருந்து நாம் எதிர்பார்த்த விஷயங்களும் நமக்கு நல்லபடியாக நடந்து முடிவது இல்லை. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று யோசிக்கும் முன்னமே நம்முடைய வாழ்க்கை முடிந்துவிடும் போல தோன்றுகிறது. இனிமேலும் நாம் தன்னம்பிக்கையோடு என்ன செய்யலாம், இனி எப்படித்தான் இந்த வாழ்க்கையை பயணிக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த பொழுதுதான் இந்த கருப்பனிடத்தில் வந்து நீ முறையிட்டாயல்லவா? அப்பனே கருப்பண்ணசாமி, எப்படியாவது எனக்கு இந்த வாழ்க்கையை நீங்கள் மீட்டு கொடுங்கள். இந்த துரோகத்தினுடைய ஆட்டம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இவர்கள் எப்பொழுது எதை செய்வார்கள் என்றே எனக்கு தெரியவில்லை. எனக்கு மேலும் மேலும் துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்று சொல்லி என் குழந்தை நீ மனதளவில் காயப்பட்டு என்னிடத்தில் வந்து கலங்கி நின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த காயங்களுக்கெல்லாம் மருந்தாகத்தான் அப்பன் இந்த செய்தியை கொண்டு வந்து உன்னிடத்தில் கொடுக்கிறேன். என் பிள்ளையே, நினைத்தது போல் இவர்கள் எல்லாம் உனக்கு தவறாக எதையும் செய்ய முடியாது. உனக்கு துரோகத்தை செய்த இவர்கள் இப்பொழுது மனம் திருந்தி விட்டார்கள் என்ற நல்ல செய்தியைத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ என்னை பார்த்து கேட்கலாம், அப்பனே, நான் இவர்களால் தான் துன்பங்களை அடைகிறேன், இவர்களால் தான் எனக்கு கஷ்டங்கள் வந்திருக்கிறது என்று கூட நீ சொல்லலாம். என் பிள்ளையே, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் அப்பன் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீ நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இவர்கள் இத்தனை காலமும் பட்ட கஷ்டங்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு செய்த துரோகங்களுக்குத்தான் சரியான தண்டனையை பெற்றுக்கொண்டார்கள். இனிமேலும் உனக்கு ஏதேனும் கஷ்டங்களை கொடுக்க நினைத்தாலே இவர்கள் வாழ்க்கையானது நல்லபடியாக இருக்காது என்பதை இவர்கள் புரிந்து கொண்டார்கள். அவர்கள் பேசிக்கொண்டிருந்த விஷயத்தை நான் உன்னிடத்தில் சொல்லிவிடப் போகிறேன். நாம் எத்தனையோ துரோகத்தை செய்ய நினைத்து அவர்களுக்கு செய்த ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களுக்கு நடக்கவில்லை. அத்தனையும் நம் வாழ்க்கையில் நமக்கு எதிராகத்தான் திரும்ப வந்திருக்கின்றது. எதையெல்லாம் அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தோமோ அதையெல்லாம் இப்பொழுது நாம் தானே அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அங்கே ஒருவருக்கு பிரச்சனை வர வேண்டும் என்று நினைத்தோம், ஆனால் அது நம் குடும்பத்திற்கே வந்துவிட்டது. இப்படி நாம் நினைத்த விஷயங்கள் எல்லாம் மாறி மாறி அவர்களுக்கு நடக்காமல் நமக்குத்தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இனிமேல் ஒரு காலத்திலும் நாம் இவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்துவிடக்கூடாது. தெய்வம் அவர்களுக்கு துணையாக இருப்பது போல தெரிகின்றது. அப்படி தெய்வம் அவர்களுக்கு துணையாக இல்லை என்றால் நிச்சயமாக இத்தனை நன்மைகள் அவர்களுக்கு நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. மேலும் மேலும் நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் இதையெல்லாம் தாண்டி அவர்கள் நாம் நினைத்ததை விட மேலும் மேலும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த துரோகத்தை இனிமேலும் அவர்கள் வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடாது. அப்படி நாம் செய்தோமானால் நமக்குத்தான் இந்த கஷ்டங்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. இனி அவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடந்தால் நமக்கு என்ன என்று சொல்லி ஒதுங்கி இருப்பதுதான் நமக்கு நல்லது என்று இவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். karuppan சொல்வது அத்தனையும் சத்தியமான உண்மை. உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு தெய்வம் துணை இருக்கிறது என்பது வரை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு தண்டனையை கொடுப்பதற்கு முன்பு கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுக்க நினைத்தேன். அதற்கு முன்பாகவே அவர்கள் திருந்தி விட்டார்கள். இனி அவர்களால் உனக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. இன்னமும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல துரோகங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகத்தான் போகிறது. இந்த கருப்பண்ணசாமி ஒவ்வொரு துரோகத்தையும் கொளுத்தி கட்டி உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மாற்றி காட்டப் போகிறேன். அதனால் என் பிள்ளையே, நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. எந்த ஒரு சூழ்நிலையை நினைத்தும் நீ வேதனைப்படாதே. உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு மாறிவிடும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் அப்பன் என்ன காரியத்தை எல்லாம் நடத்தப் போகிறேன் என்பதை நீ வேடிக்கை பார்த்தால் மட்டும் போதும். உன்னுடைய வெற்றியை நீ எப்படி அடைகிறாய் என்பதை மட்டும் நீ உறுதி செய்து கொள். ஏனென்றால் உன்னுடைய வெற்றிதான் இந்த துரோகிகளுக்கெல்லாம் நீ கொடுக்கக்கூடிய மிக பெரிய பதிலடியாக இருக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொண்டால் போதும். இனி எல்லாம் உன்னுடைய வசமாக மாறப்போகிறது. இந்த வாழ்க்கையை நீ நினைத்தது போல நிச்சயமாக நீ வாழத்தான் போகிறாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.